ஆலயத்துல சிவன் வந்து தன்னுடைய தேவிக்கு நெற்றி கண் திறப்ப வந்து காட்சி அளிச்சிருக்காரு. அந்த இடம் நெற்றிக்கண் திறந்தால் ஒரு பூகம்பமே அங்க நடக்கும். அப்போ அது வந்து என்ன அப்படின்னா, அங்க போனால் நமக்கு மோட்சம் கிடைக்கும். தன்னுடைய துணைவியான தேவிக்கு அவங்க காட்சி எடுத்த இடம் வந்து அந்த சக்கராசீஸ்வரர் வந்து சிவன். அது சக்கர மங்கைங்கக்கூடிய மறுபெயர். அந்த ஊரும் சக்கர மங்கைங்கிற ஊர்ல தான் இருக்கு. இதுக்கு போயிட்டு வரும்போது சூப்பரான விசேஷம் அவங்களுக்கு அங்கே நடக்கும். அங்கே வந்து வில்வ மரம் தான் வந்து இந்த மகேஸ்வரிக்கு ஞானாம்பிகைக்கு அந்த முக்தீஸ்வரர் கொடுத்த தரிசனம் என்ன அப்படின்னா, தலையில் இருக்கக்கூடிய கங்கையை வரவழைத்து கங்கை தரிசனம் கொண்டது. அது வந்து மிகவும் ஒரு விசேஷமான விஷயம். அப்போ கங்கையை கொண்டு வந்ததே திதியில ஒரு சிவராத்திரி இந்த மாதிரிலாம் டைம்ல. அப்போ கங்கை இருக்கிறதே வந்து அம்பிகைக்கு தெரியப்படுத்தினதே இந்த கோயில தான். இப்போ வந்து நம்மளுக்கு வைஷ்ணவின்னு தான் தெரியும், ஆனால் நந்தி மங்கைன்னு நம்மளுக்கு தெரியாது. அப்போ வைஷ்ணவின்னு சொல்லிட்டு நந்தி மங்கைங்கிற பேரை உச்சரிச்சிட்டாவே ரொம்ப நல்ல விஷயம். வைஷ்ணவி தேவிக்கு வடநாட்டில் வந்து தங்கம்னு பேர். தங்கம் வெள்ளி வைடூரமெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த நகைக்கு உகந்தவங்க வந்து வைஷ்ணவி. அதனாலதான்.
வணக்கம்.
வணக்கம்மா.
போன பதிவுகளில் வந்து நம்ம ஆடி மாதத்திற்கு சப்த கன்னிகளை வணங்கினா ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும், எப்பேற்பட்ட துன்பங்களும் போயிடும் அப்படின்னு ஒரு விஷயம் பதிவு பண்ணீங்க. அது மட்டும் இல்லாம 7 சப்த கன்னிகளை மனசுல வச்சுட்டு 7 பிள்ளையாரை பிடிச்சிட்டு ஒரு ஒரு நாளா அதை கரைச்சிட்டு வந்தோம்னா ஒரு ஒரு துன்பமா போகும்னு ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருந்தீங்க. அப்படி பார்க்கும் பொழுது 7 சப்த கன்னிகள் சென்று வணங்கின ஆலயம் அப்படின்னு எதுவும் இருக்கா? அந்த ஆலயத்துக்கு நம்ம இப்ப போனோம்னா நமக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் மேம்?
கண்டிப்பா இந்த சப்த கன்னியர்களை கும்பிட்டாதான் நம்மளுக்கு எல்லா பலனும் கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லா கோயிலையும் சப்த மாதாக்கள் இருக்காங்க. அப்போ அவங்கள வந்து நினைச்சா அனைத்து காரியங்களும் நம்மளுக்கு நடக்கும். ஏன்னா அம்பிகையோட அம்சம். அப்போ அம்பிகை தான் முதல் முதலில் இருக்கக்கூடியது அம்பிகை. அவங்களுடைய அம்சத்திலிருந்து வந்தவங்க தான் வந்து சப்த மாதாக்கள். அவங்க வழிபட்ட ஸ்தலம் கண்டிப்பா இருக்கு. இது யாருக்குமே தெரியாத ஸ்தலங்களா இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம பொதுவா போய் ஒரு 7 பேர்த்த ஒன்னா நின்று கும்பிடுறோம். அவங்க ஒவ்வொருவரும் ஒரு பழைய சிவனாலயத்தை அவங்க வந்து வச்சு அவங்க கும்பிட்டு அதன் மூலியமா தன்னுடைய பவரை வந்து அப்படியே வச்சிருந்துருக்காங்க. அதுபடி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பிரம்ஹி அப்படிங்கிறது வந்து ஒரு சப்த மாதாக்கள் முதன்மையானவங்க. ஃபஸ்ட்டு முதலாம் அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முதலாம் அமைப்புக்குடையவங்க ஒரு பழைய சிவனாலயம். அவங்க வந்து சக்கர மங்கை. இந்த பிரம்மிக்கு பேரு சக்கர மங்கை அப்படிங்கக்கூடிய இன்னொரு மறுபெயர் இருக்கு. அப்ப இந்த சக்கர மங்கை ஏன் வந்து அந்த பெயர் வந்துச்சு அப்படின்னா, அவங்க வழிபட்ட ஒரு சிவன் ஆலயம் வந்து சக்கராகேஸ்வரர் அப்படிங்கக்கூடிய ஒரு சிவன் ஆலயத்தை அவங்க வழிபட்டாங்க. அந்த ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா தேவிக்கு ஆலயத்துல சிவன் வந்து தன்னுடைய தேவிக்கு நெற்றி கண் திறப்ப வந்து காட்சி அளிச்சிருக்காரு அந்த இடம். அப்போ அது வந்து என்ன அப்படின்னா, அங்கே போனால் நமக்கு மோட்சம் கிடைக்கும், நல்ல தெளிவு கிடைக்கும், சிந்தனை கிடைக்கும். நெற்றிக்கண் திறந்தால் குற்றம் குற்றமேங்கிற மாதிரி நெற்றிக்கண் திறந்தால் ஒரு பூகம்பமே அங்கே நடக்கும், ஒரு ஒரு விஷயங்கள் புதுமையாக நடக்கும் அப்படின்னு. அப்போ அந்த நெற்றிக்கண்ணுடைய தரிசனத்தை தன்னுடைய துணைவியான தேவிக்கு அவங்க காட்சி எடுத்த இடம் வந்து அந்த சக்கராகேஸ்வரர் வந்து சிவன். அது சக்கர மங்கைங்கக்கூடிய மறுபெயர். அந்த ஊரும் சக்கர மங்கைங்கிற ஊர்ல தான் இருக்கு. இதுக்கு போயிட்டு வரும்போது சூப்பரான விசேஷம் அவங்களுக்கு அங்கே நடக்கும். அங்கே வந்து வில்வ மரம் தான் வந்து தலை விருட்சம். வில்வ மரத்தில் வந்து 5 இதழ்கள் இருக்குது, 9 இதழ்கள்லாம் இருக்குது. அந்த வில்வ மரம் தான் அவங்களுக்கு விசேஷமான ஒரு விஷயம். அங்கே போயிட்டு வந்தால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த பேர் இந்த சிவனாலயத்துக்கெல்லாம் போகிறதே நம்ம இந்த பிரபஞ்சத்தில் நம்ம பிறந்ததற்கு ஒரு நல்ல காரியம்னு வச்சுக்கோங்களேன். இதையெல்லாம் அனுபவிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறேன்.
நிச்சயமா. இப்ப அடுத்ததா இரண்டாவதா இருக்கக்கூடிய சப்தகன்னி மாதா வணங்கிய ஆலயம் என்ன?
மகேஸ்வரி அப்படிங்கிறது தான் இரண்டாவது சப்த மாதாக்கள். மகேஸ்வரி வழிபட்ட சிவன் ஆலயம் வந்து அரிமுக்தீஸ்வரர். தேவி வந்து ஞானாம்பிகை. அரிமுக்தீஸ்வரருங்கிறது தேவி வந்து ஞானாம்பிகை. இந்த முக்தீஸ்வரரே பார்த்தீங்கன்னா முக்தியை கொடுக்கக்கூடியவர், ஞானத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர். பயங்கர பேச்சு திறமையால் நீங்கள் வந்து ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, அதில் தான் உங்களுடைய செயல்பாடு இருக்குன்னா நீங்கள் போயிட்டு வந்தாவே போதும், சூப்பரான ஒரு செயல்பாடு நம்மளுக்கு கிடைக்கும். இங்கே வந்து அரிய மங்கை, இவங்க மகேஸ்வரிக்கு பேர் அரிய மங்கை, அவங்களுடைய மறுபெயர் வந்து அரியமங்கை. இந்த கோயிலெல்லாம் வந்து தஞ்சாவூர் டு கும்பகோணம் வழியில தான் இருக்குது. நீங்கள் எங்கேயும் பெருசாக தேடி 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 ஒன்றும் போக வேண்டாம், எல்லாமே தஞ்சாவூர் டு கும்பகோணம் இடத்துல தான் இருக்குது. இந்த 7 கோயில்களுமே நம்ம பார்க்கலாம். பார்த்தா ஒரு முழுமையான பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே நெல்லி மரம் தான் தலை விருட்சம்.
ம்.
அப்போ நெல்லிங்கிறது வந்து தீர்க்க ஆயுசாக இருக்கணும், நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும், இளமையாக இருக்கணும் அப்படின்னா இந்த நெல்லி மரம் தலை விருட்சமாக அங்கே இருக்குது.
நெல்லி அப்படின்றது மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
அங்கே அம்பிகையும் ஞானாம்பிகை. அம்பிகை பார்த்தீங்கன்னா ஞானாம்பிகை. இந்த ஞானாம்பிகையை வந்து ஞானத்தை அள்ளி கொடுக்குறவங்களும் அவங்களே தான், முக்தியை அள்ளி கொடுக்குறவங்களும் அவங்களே தான். இந்த மகேஸ்வரிக்கு ஞானாம்பிகைக்கு அந்த முக்தீஸ்வரர் கொடுத்த தரிசனம் என்ன அப்படின்னா, தலையில் இருக்கக்கூடிய கங்கையை வரவழைத்து கங்கை தரிசனம் கொண்டது. இங்கே எப்படி நம்ம முதல் பிரம்மிக்கு வந்து நம்மளுடைய நெற்றி பொன் தரிசனம் இருந்த மாதிரி இங்கே கங்கையை வந்து அவருக்கு விஸ்வரூப தரிசனமாக காமிச்சார். அது வந்து மிகவும் ஒரு விசேஷமான விஷயம். அப்போ கங்கையை கொண்டு வந்ததே ஒரு திதியில், ஒரு சிவராத்திரி இந்த மாதிரிலாம் டைமில். அப்போ கங்கை இருக்கிறதே வந்து அம்பிகைக்கு தெரியப்படுத்தினதே இந்த கோயிலை தான்.
நிச்சயமா ரொம்ப அழகான ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. அடுத்ததா மூன்றாவது மாதா வணங்கக்கூடிய ஆலயம் எது, வணங்கின ஆலயம் எது, அதனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும்?
மூன்றாவது வந்து கௌமாரி. இவங்க சூலமங்கை அப்படிங்கக்கூடிய மறுபெயர். கௌமாரி அப்படிங்கிறது மூன்றாவது மாதா. இவங்க வந்து சூலமங்கை, சூலமங்கலம் அப்படிங்கக்கூடிய இடத்துல தான் வந்து அந்த சிவன் ஆலயம் இருக்கு. இவங்க போய் வழிபட்ட ஒரு சிவன் ஆலயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிருத்திகாவேஸ்வரர், கிருத்திகாவேஸ்வரனுங்கிற கூடிய ஒரு சிவனை தான் அவங்க வழிபட்டாங்க. இந்த சிவனை வழிபடும் போது இவங்க தனிப்பட்ட முறையில தானே இவங்க வழிபடுறாங்க. கௌமாரி, கௌமாரி அப்படிங்கிறது உணவுக்கு உகந்தவங்க. ஃபுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கௌமாரின்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டலு நிறையா வந்து ஃபுட் ஐட்டம் இருக்கக்கூடியதெல்லாம் இந்த பேர் வைப்பாங்க. அப்போ கௌமாரிங்கிறது கோமாதாவுடைய அமைப்பு, சகலமும் அதில் இருக்கும். நம்மளுக்கு உணவு சம்மந்தப்பட்ட எந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு அந்த கடையும் ரொம்ப நல்லா இருக்கும், அதில் இருக்கக்கூடிய வியாபாரமும் ரொம்ப நல்லா இருக்கும். இதோடைய தலை விருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வம் தான்.
வில்வம். ஓகே. அடுத்ததா நான்காவதா இருக்கக்கூடிய சப்த மாதா வணங்கின ஆலயம் எது, அதனால நமக்கு கிடைக்க போற பலன்கள் என்ன?
வைஷ்ணவி, நந்தி மங்கைன்னு சொல்லுவாங்க. வைஷ்ணவி அப்படின்னு சொல்கிறோம். இவங்களாம் மறுபெயர். இப்போ வந்து நம்மளுக்கு வைஷ்ணவின்னு தான் தெரியும், ஆனால் நந்தி மங்கைன்னு நம்மளுக்கு தெரியாது. அப்போ வைஷ்ணவின்னு சொல்லிட்டு நந்தி மங்கைங்கிற பேரை உச்சரிச்சிட்டாவே ரொம்ப நல்ல விஷயம். வைஷ்ணவி தேவிக்கு வடநாட்டில் வந்து தங்கம்னு பேர். தங்கம் வெள்ளி வைடூரமெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த நகைக்கு உகந்தவங்க வந்து வைஷ்ணவி. அதனால தான் ஜெகஜோதியாக எல்லாமே கிளிட்டரிங்காக இருப்பாங்க. அங்கெல்லாம் நடுநாட்டில் வைஷ்ணவி தேவியை ரொம்ப பிரபலமாக கொண்டாடிட்டு இருப்பாங்க. இவங்க தனியாக வழிபட்ட ஸ்தலம் வந்து ஜம்புநாத சுவாமி, அகிலாண்டேஸ்வரி அம்மன். அங்கே இருக்கக்கூடிய அம்மன் வந்து அகிலாண்டேஸ்வரி அம்மன், ஜம்புநாத சுவாமி. இப்போ ஜம்பு அப்படின்னா நீர் அப்படின்னு சொல்லுவாங்க, நீர் நிலையுள்ளக்கூடிய ஒரு இடம். அப்போ ஜம்புகேஸ்வரர் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா. அப்போ இவங்க வழிபட்ட இடம் அப்படிங்கிறது அந்த சிவனை. அந்த சிவனை வழிபட்டு இந்த கௌமாரி அவங்களுடைய ஸ்டாண்டர்டான ஒரு அமைப்பில் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க.
அதிலிருந்து இவங்களை கும்பிட்டா வியாபாரம் நல்லா இருக்கும், இவங்களை கும்பிட்டா நம்ம செல்வ செழிப்போடு இருப்பாங்க அப்படிங்கிறது இல்லாமல் இந்த வைஷ்ணவி கும்பிட்டா நகைக்கடை எப்படி இருக்குது, துணிக்கடை கிளிட்டரிங்காக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லாயிடும். ஓகே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அதிபதியாக இருக்காங்க. அப்போ இந்த வைஷ்ணவி நகைக்கடை இருக்கிறவங்க வைஷ்ணவி தேவியை வாங்கி வச்சுக்கிட்டா சகல ஐஸ்வர்யங்களும் அங்கே கிடைக்கும்.
கண்டிப்பா. அடுத்ததா ஐந்தாவதா இருக்கக்கூடிய சப்தமாதா சென்று வணங்கிய ஆலயம் இது. அந்த ஆலயத்துல நம்ம போய் வழிபட்டா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னவா மேம்?
அங்கே வராகி பசுமங்கைன்னு சொல்லுவாங்க. பசுபதீஸ்வரர் அப்படிங்கக்கூடிய ஆலயம். வராகி தேவிய பசுமங்கை அப்படிங்கிறது. அந்த பசுமங்கைங்கிறது பசுபதீஸ்வரர் கோயில். அந்த ஊர் பேரும் பசுபதீஸ்வரம். இந்த கோயிலை வந்து என்ன விசேஷம் அப்படின்னா, வராகி அம்மன் போய் வழிபடும் போது பூமி தோஷம் யாருக்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சரியாயிடும். அப்போ வராகி அம்மன் அப்படிங்கிறது வித்தியாசம் உருவம் கொண்டவங்க இல்லையா? அப்போ இந்த இடத்துக்கு போனால் அந்த சிவனுக்கும் அவ்வளோ பவர் இருக்குங்கிறதுனால அவங்க போயிருக்காங்க. அம்பிகையோடைய முழு அம்சம் பொருந்தியவங்க. அப்போ அங்கே போயிட்டு அவங்க வந்தாவே நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு நல்ல செல்வத்தோடு இருப்பாங்க. ஒரு செல்வந்தர் எங்கேயாவது கட்சியில் இருக்காங்க, நான் வந்து கட்சியில் இருக்கோம், இதில் நான் ஜெயிப்பேனா ஜெயிக்க மாட்டேன், இப்படி போராட்டமாக இருக்கு இல்லையா? கவர்மெண்ட் ரீதியாக அவங்க ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் இது நல்ல விஷயம். இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது சூப்பரான விஷயமா இருக்குது. தலவிருட்சம் வந்து வில்வ மரம் தான்.
அடுத்ததா ஆறாவதா இருக்கக்கூடிய மாதா சென்று வணங்கின ஆலயம் இது. அவங்க வணங்கின ஆலயத்துக்கு நம்ம போனோம்னா நமக்கு என்ன பலன் கிடைக்கும்?
இவங்க பார்த்திங்கன்னா இந்திராணி தான் முதல் ஆறாவதாக இருக்கக்கூடிய மாதா. அப்போ இந்திராணி அப்படிங்கிறது வந்து நம்ம இந்திரலோகம், இந்திராணிங்கிறது இந்திரலோகம். அந்த இந்திரன் அவனுடைய துணைவியார் இந்திராணின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்திரலோகம் என்னென்னா மாயாஜாலம், சந்தோஷத்துக்கு வந்து அளவே இல்லாத ஒரு இடம். அப்போ இந்த இடத்துல தாழமங்கை, இவங்களுக்கு பேர் மறுபெயர் யாரு? தாழமங்கை. அந்த தாழமங்கைங்கிற ஒரு ஊரும் அங்கே இருக்குது. அந்த ஊரோடைய சார்ந்ததான் இவங்களுடைய பெயரும். அப்போ அவங்க வழிபட்ட சிவன் ஆலயம். சந்திர மௌலீஸ்வரர், அம்மனுக்கு பேர் வந்து ராஜராஜேஸ்வரி. சந்திர மௌலீஸ்வரன் அப்படின்னா முழுமைன்னு அர்த்தம். சந்திரனா முழு நிலவு, அழகு, நம்மளுடைய ஆன்மீகம். அப்போ அங்கே போயிட்டு வரும்போது இந்த இந்திராணி வந்து ஒரு நல்ல தெய்வீகமாக, தெய்வ கடாட்சமாக, ஒரு அழகு நிறைந்தவங்களா, ஒரு முழுமை பெற்றவர்களாக நம்ம இருப்போம் அப்படிங்கிறது தான். அப்போ தாழமங்கை அப்படிங்கிறது வந்து ஒரு அழகான பெருமை. ஒரு குழந்தைய வந்து தாளாட்டுறது, ஒரு அழகு, பூ எல்லாமே அதில் அடங்கியிருக்கு. அப்போ அவங்க ராஜராஜேஸ்வரி அம்மன் வந்து அங்கே துணையாக நின்றுருக்காங்க. அப்போ என்னது, வீரத்துக்கு பேர் சொல்லவே வேண்டாம். அங்கே போனால் வீரமங்கையாகவே அவங்க வெளியில் வரலாம்.
தலவிருட்சம்.
தலவிருட்சம் வந்து தாழமரம், தலவிருட்சம். அதனால தான் அந்த ஊருக்கு பேரே வந்து அவங்க பேரும் தாழமங்கை, அந்த தலை விருட்சமும் தாழை மரம்.
இப்ப அடுத்ததா நிறைவா வந்து சப்த கன்னிகள்லேயே 7வது மாதா வணங்கிய சிவனாலயம் எது? அந்த சிவனாலயத்துக்கு நம்ம சென்றா நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும்?
கடைசியாக பார்த்தீங்கன்னா என்ன யார் அப்படின்னா சாமுண்டி, திருப்புள்ள மங்கை. திருப்புள்ள மங்கை இவங்களுடைய மறுபெயர் அது. இந்த திருப்புள்ள மங்கை போன சிவன் ஆலயம் அப்படின்னா ஆலந்துறைநாதர். ஆலந்துறைநாதர் பழைய சிவனாலயம். இது வந்து இவ்வளோ காலத்தில் இருக்குது அப்படிலாம் சொல்ல முடியாது. ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு சிவனாலயம். இங்கில்ல இருக்கக்கூடிய ஒரு அம்பிகை அல்லியங்கோதை. இங்கே இருக்கக்கூடிய அம்பிகை வந்து அல்லியங்கோதை. இந்த ரெண்டு விஷயமே அங்கே ரொம்ப பிரபலம். இருக்கிறதுலே பழமையான ஒரு ஆலயம். ஒரு அம்பிகையை மறு உருவம் தான் சாமுண்டி. சாமுண்டியை வென்றோர் யாருமே கிடையாது. அப்போ அங்கே போனால் உங்களை வெல்றதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். அங்கே வந்து ஒரு கற்ப விருட்சம் அப்படின்னு தலை விருட்சம்னா ஆலமரம். அங்கே போனால் நீங்கள் ஆழமாக இருக்கலாம், அரசனை போல் வாழலாம். இந்த எல்லா கோயிலுமே கும்பகோணம் தஞ்சாவூர் வழியில தான் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்க ஒரே வரிசையில் இவங்க எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி ஒரே வரிசையில் தான் இவங்க இருக்காங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது சப்த கன்னியர்களுடைய தோஷம் நம்மளுக்கு நிவர்த்தி ஆகிடும். வீட்டில் சகல செல்வங்களும் வரும். நீங்கள் போய் பார்த்தா தான் உங்களுக்கு அதோடைய விசேஷம் தெரியும். அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் 3 விசேஷமாவது பண்ணிடுவீங்க. வராத விஷயங்கள் எல்லாமே வந்துடும்.
கேட்க கேட்க வந்து நமக்கு அந்த ஆலயத்துக்கு போகணும் அப்படின்ற உணர்வு அதிகமாகவே வருது அப்படின்னு சொல்லலாம். 7 சப்த கன்னிகளும் வணங்கிய ஆலயங்கள் என்னென்ன, அந்த ஆலயத்துக்கு நம்ம இப்ப சென்று வந்தோம்னா நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது ஒரு தெளிவான விளக்கம். இதுவரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு விளக்கத்தை நீங்க கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.